அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. ஆக்சுவலாக இன்னைக்கு வியாழக்கிழமை. இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் கூட எனக்கு, அதனால தான் இமீடியட்டாக நான் பதிவு பண்ணுறேன். நேற்றுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப கோலாகலமாக வீட்டில எல்லாம் கொண்டாடணும், எல்லாம் நடந்தது. அதனுடைய பதிவுகள் கூட நாங்கள் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன் ஓங்கார் ஜோதியில். பட் எப்படின்னு தெரியல, ஏன்னா நான் எல்லாருமே எடுப்போம், எடுத்துகிட்டு யாரெல்லாம் அப்லோட் பண்ண முடியுதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த அப்போது நேற்றுக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு பாபா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணினோம். பண்ணும்போது ஆக்சுவலி எதேச்சா வந்து விஷாலினிஜி கால் பண்ணான். பண்ணும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி கோரிக்கை பாபாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்களுக்கு ரொம்ப தூரம் சாய், அதை விட அம்பத்தூரில் ஒரு கோயில் இருக்குது, நீங்கள் ஞான சாய்பாபா டெம்பிள் இருக்குது, அங்கே வேணால் போங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னான். ஓகே, மேபி அங்கே தான் பாபா வர சொல்கிறார் போல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அங்கே போயிட்டேன். எல்லாரும் போகும்போது எனக்கு அந்த இடத்துல இவ்வளோ தூரம் உள்ளே போகிறோமே, கரெக்டாக தான் போகிறோமா அப்படிங்கிற ஒரு டவுட் கூட வந்தது. ஆனால் உள்ளே போனால் செம பிரம்மாண்டமாக இருந்தது. வெளியில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றியும் மாடுகளாக இருந்தது. எனக்கு பெரிய ப்ளசண்ட்டாக இருந்தது. தெரியும் இல்லையா, எல்லா தெய்வங்களும் அந்த பசுவுக்குள்ளே அடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் எங்கே போனாலும் யாருக்காவது வாங்கி கொடுக்கணுன்னா கோமாதாவை தான் வாங்கி கொடுப்பேன், இல்லைன்னா பாபாவோடது வாங்கி கொடுப்பேன். ஸோ பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். நான் போகும்போது உள்ளேருந்து பயங்கர சவுண்டு, ஒரு மாட்டினுடைய சவுண்டு, என்ன வரவேற்கிறதோ அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு இருந்தது. ஏன்னா எனக்கு எல்லாமே அந்த மாதிரி ஒரு அந்த டைமில் எனக்கு நடக்கிறது எல்லாமே அந்த சிக்னிஃபிகன்ஸ் எல்லாமே எனக்கு தோணும், இதுதான் சொல்லி என்னால் ரிலேட் பண்ண முடியும். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் எனக்காக தான் கத்துறீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். உடனே திருப்பி அதே மாடு கத்துறது. அந்த மாடு என்னால் பார்க்க முடியல, உள்ளேருந்து சவுண்டு வந்துட்டு இருந்தது. இங்கே கொட்டைக்குள்ளே இருக்கு போல் இருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போகிறோம். உள்ளே போகும்போதே பயங்கர வைப்ரேஷன் எனக்கு. எனக்கு அப்படியே அந்த வைப்ரேஷன் ஏறி ஏறி கண்ணுலேருந்து அப்படியே கோக்கறது. ஏன்னா பாபுக்குட்டியை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா. பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா, பாபுக்குட்டி வந்து பச்சை கலரில் உட்காந்துருந்தார். ஆக்சுவலாக எப்பவுமே எனக்கு ரிலேட்டடாக தான் போட்டுப்பேன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்ல. ஆனால் நான் நேற்றுக்கு போட்டுன்னு போனது பச்சை கிடையாது, அதெல்லாம் நினச்சிட்டு போகல. ஆனால் அங்கே போனோன்னு பச்சை கலர் பார்த்தோன்னு நம்மளோட ஆட்டோமேட்டிக்காக என் கண்ணு என் மேலே தான் போகும். ஐயோ நான் இன்னைக்கு போடலையோ அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே தோணித்து நேற்றுக்கு. ஆனால் அதுக்கு ஒரு ரிலேட்டட் இருந்தது அப்படிங்கிறத கடைசியாக தான் எனக்கு உணர்த்தினார். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நம்மளுடைய ப்ரீவியஸ் பதிவை நீங்கள் பார்த்துருந்தேன்னா தெரியும், வாராகியினுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சிது. அப்போ பூர்ணிமாஜி பார்த்தது பச்சை கலர் வாராகிய, நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட்டு உடுத்தின்னு நிற்கிறா உங்க பக்கத்துலன்னு சொன்னார் இல்லையா. அப்போது சில பேருக்கு கூட சந்தேகம் இருந்திருக்கும், என்னடான்னா வாராகி சொல்லியிருக்கா, ஓகே பாபா தான் சொன்னாரா அப்படிங்கிறது. எனக்கு கூட அந்த தோணுதல் இருந்தது. ஆக்சுவலாக நீங்கள் வாராகியோட ரூபத்தில் நீங்கள் தான் நின்னேலா பாபா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கூட எனக்கு தோணித்து. அப்படிதான் நான் அப்படியே கூட சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட பதிவுல கூட. ஏன்னா அது நம்மளுடைய மனசு தானே காரணம் இல்லையா. எனக்கு எல்லாமே பாபா தாங்கும்போது எனக்கு பார்க்கறதெல்லாம் கடவுளாக தான் தெரியும். ஸோ எனக்கு வராகி ரூபத்தில் நீங்கள் தான் இருந்தாலும் நேற்றுக்கு பச்சை கலரை பார்த்தோன்னு பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிடுது எனக்கு. பார்த்த உடனே தோணலை, பார்த்த உடனே என்னோட ட்ரெஸ்ஸை தான் நான் முதல்ல பார்த்தேன். அப்புறம் போனோடனே என்ன இன்னுமா ஞாபகம் வரலங்கிற மாதிரி அவர் கேட்குற மாதிரியே எனக்கு தோணித்து நேற்றுக்கு.
அப்போ தான் ரிலேட் பண்ணுறேன்னா. அப்புறம் பயங்கர சந்தோஷமாக இருந்தது அதை பார்த்தோன்னே. அதுக்கப்புறம் ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் நடந்தது ஆக்சுவலாக. என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம தொடங்கலாம் இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து ஒரு நல்ல காரியம் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் தோணித்து, ஸோ நாங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். பேசும்போது ஒரு விஷயம் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் ஆக்சுவலாக. எப்படி உங்களுக்கு சொல்கிறது, இதை நான் வந்து ஆக்சுவலாக சஸ்பென்ஸாக வச்சு அப்புறமா சொல்லலாம்னு நினச்சேன். இப்போ நான் கொஞ்சம் அதை நான் கொஞ்சம் அதை மறைச்சி சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு நடந்த விஷயத்த சொன்னால் தான் புரியும். அதாவது நாங்கள் மனசில் ஒரு கலர் வச்சுட்டோம். இந்த கலரில் இது நடந்ததுன்னா நம்ம ஆரம்பிக்கிற விஷயம் வெற்றியாகும். இதுதான் நம்ம மனசில் நினச்சது. அவ ராத்திரி ஆரத்திக்காக பாபாவினுடைய உடைய மாத்திரா என்ன கலர் மனசில் நினச்சோமோ அந்த கலர் தான் பாபாவுக்கு உடுத்தினான். இன்னும் மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது அது. ரொம்ப ஹாப்பி ஆயிட்டோம் நாங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாமே சுவாமியினுடைய அனுகிரகம் தானே நமக்கு. அதை இவ்வளோ தூரம் அவர் பரிபூர்ணமாக கொடுப்பார் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அது அங்கே போனோன்னு அவ்வளோ நன்னா நடந்தது. ஆக்சுவலாக அங்கே போய் நம்ம பாபாவுக்கு துணி பூஜை பண்ணி அதுக்கப்புறம் மெயின் பாபாட்ட வந்து வேண்டிண்டு அந்த ஆரத்தியும் எடுத்தோம். ஆக்சுவலாக ஃபுல்லாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் எடுத்துட்டோம். பரசுராம் சாய்ராமை தான் பார்த்துருந்தோம். ரொம்ப தங்கமான மனுஷன் ஆக்சுவலாக. சுவாமிகிட்ட போய் என்ன பேசணுமோ பேசுங்கோ அப்படின்னுலாம் சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னார். அவர் கோயில் கட்டின விஷயங்கள் இதெல்லாம் ஷேர் பண்ணினார் எங்களோட. அப்புறம் துணி பூஜைனா என்ன, அது துணி பூஜையை பற்றி ரொம்ப அழகாக பேசியிருந்தார். அதெல்லாம் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கோ. இதெல்லாம் ரொம்ப நல்லது. சுவாமி ஏன் அப்படி ஒரு துணி பூஜைங்கிறத ஆரம்பிச்சாருங்கிறது, அதனுடைய தாத்பரியம் என்னங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருப்பார். நான் எடுக்கட்டுமான்னு கேட்டோன்னா உடனே சொன்னார், ஓகே நீங்கள் ப்ளீஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. அது எடுத்த உடனே எனக்கு ஒரு தோணல் தோணித்து, மெயின் பாபாவை எடுத்தால் அழகாக இருக்குமே. நான் அவர்கிட்ட கேட்டேன், தாராளமாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னோன்னா ரொம்ப குஷாலாக எடுத்து ரொம்ப ஜாலியாகிட்டோம் நாங்கள். சுற்றி சுற்றி எடுத்தேன் நான். அதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்தேன்னா என்ஜாய் பண்ணுவேன். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த மொமெண்ட்டு. நம்மளை ஒரு இடத்துக்கு வர வைக்கிறதும் அவர் தான், அதை நடத்தி வைக்கிறதும் அவர் தான். அங்கே நடக்கிற பல மேஜிக்குகளை நம்மளை கண்ணால் பார்க்க வச்சு, நம்ம கிட்ட நம்மள்ட்ட பேச வச்சு, அதை செய்யும்போது அப்படியே நம்ம மெய் மறந்து போயிடுவோம். அவர்கிட்ட உட்காந்து ரொம்ப நேரம் பேசின்னு இருந்தோம். நல்ல விஷயங்கள், நல்ல நம்ம நினைக்கிற காரியங்கள்லாம் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவ மனசால பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நம்ம போற நேரத்துல நமக்கு சுவாமி எப்படி அருள் பாலிக்கிறாருங்கிறது தான் அங்க மேட்டர் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் சம்பவம் நேற்றுக்கு நடந்தது. அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும். இப்போ நீங்க பார்க்கலாம் அந்த கோயில் எப்படி இருக்கு. இது வரைக்கும் நீங்க அங்க போகலைன்னா கண்டிப்பா போயிட்டு விசிட் பண்ணிட்டு வாங்கோ. ஸோ நடந்த காரியங்கள், நாங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்காக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்ராம். விநாயகர் சதுர்த்தி அதுவுமா ஆக்சுவலி துனி பூஜை கொடுத்துருக்கோம். இது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது, இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த துனி பூஜைனா என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இப்போது பரசுராம் குஜி அவர்கள் சொல்ல போகிறார்.
பரசுராம் குருஜி.
நமஸ்காரம். நமஸ்
சாய்ராம் அனைவருக்கும் ஞான சாய்பாபா ஆசீர்வாதம் பரிபூரணம்.
துனி அப்படின்னா புனித நெருப்பு. ஷிரடியில் பாபா இருக்கும்போது பாகோஜி அப்படிங்கிற குஷ்டரோக அடியவரின் தொழு நோயை போக்குவதற்காகவும் அவருடைய குளிரை போக்குவதற்காகவும் பாபா யோக சக்தி மூலமாக தன் சத்கா மூலமாக யோக சக்தி மூலமாக நெருப்பு வரவழைத்து அங்கே இருக்கக்கூடிய வேப்பங்குச்சிகளை எடுத்து எரிய வைத்து அந்த குஷ்டரோக அடியவர்களுக்கு குளிரையும் போக்குனார், குஷ்டரோகத்தையும் போக்குனார். அதுக்கு பிறகு வந்து பாபா வந்து வாழ்ந்த நாள் வரலையுமே அந்த துணிக்கு முன்னாடி உட்கார்ந்து தியானம் பண்ணி வரும் பக்தர்களுக்கு உதி எனும் பிரசாதத்தை கொடுத்து மருந்தாக கொடுத்து எல்லா நோயையும் குண குணப்படுத்தினார். விதியை சதி செய்தாலும் அதையும் உதி சரி செய்யும் அப்படிங்கிற உடம்பு சரியில்லைன்னா அந்த உதியை தண்ணியில் போட்டு எடுத்துப்பாங்க. உதியை நெற்றியில் இட்டுட்டோம்னா அது எல்லாமே சரியாயிடும். இது எதற்காக இந்த துணியை உருவாக்கினார் அப்படின்னா, கலியுகத்தில் வந்து கர்ம வினைகள் அதிகம். கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், இதுக்கெல்லாம் எந்த பரிகாரமும் கிடையாது. இந்த மக்கள் வந்து கலியுகத்தில் கஷ்டப்படும் போது, முன்ன கஷ்டப்படும் போது நாரத மகரிஷி வந்து சொல்லி விஷ்ணு பகவானே வந்து சத்யநாராயணராக அவதாரம் எடுத்து சத்யநாராயண பூஜை செய்ய சொன்னார். ஏன்னா கலியுகத்திலே இந்த சத்யநாராயண பூஜை செய்தால் சத்தியமாக ஏழ்மை விலகும், நினைத்தது நடக்கும், சிறை தண்டனை பற்ற விடுவிக்கப்படுவான், குழந்தை பாக்கியம் நடக்கும், திருமணம் நடக்கும். இது மாதிரி ஏழ்மை விலகும்னா எல்லாமே அதில் வந்துடும். அதில் அது மாதிரி சத்யநாராயண பெருமான் வந்து அப்போ சொன்னார். அதற்கு பிறகு இப்போ வந்து கலியுகத்திலே இப்போ வந்து தர்மங்கள் அழிந்து அதர்மங்கள் நடக்கும்போது ஒவ்வொரு மகான்களும் அவதரிப்பார்கள்னு கீதையிலே சொல்லியிருக்கார். அந்த நம்ம சாய்நாதர் வந்து அவதரித்து இந்த கலியுகத்தில் கஷ்டப்படுற மக்களுக்காக அந்த துணியை ஏற்றி கர்ம வினைகளை போக்குவதற்காக இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடியது வந்து நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு தானே. அதில் இருக்கக்கூடிய இந்த நெருப்பை உருவாக்கி இதை இதிலே பக்தருடைய கர்ம வினைகளை எரித்து உதி எனும் பிரசாதத்தை மருந்தாக கொடுக்கிறார். அதாவது மந்திரத்திலேயே வந்து பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியிருக்கார் சகஸ்ரநாமத்துல, கர்ம தொம்சினே நமஹான்னு வரும். கர்மத்தை உடைப்பவருக்கு நமஸ்காரம். கர்ம கர்ம விசாரணாத நமஹ, கர்மங்கள் விலகி போகணும். கர்ம நிர்மூல சாமாய நமஹ, கர்ம நிர்மூலம்லாம் விலகி போகணும். கர்ம வியாதி விபோகினே நமஹ, அதாவது ஜெனட்டிக் ப்ராப்ளம், அதாவது முன்னோர்களுக்கான செயல்னு வச்சுக்கலாம். இந்த பிளட் சம்மந்தப்பட்டது, ஸ்கின் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து கர்ம வியாதி. அப்படிப்பட்ட கர்ம வியாதியும் விபோகினே நமஹான்னு சொல்லி கர்ம வியாதி விபோகினே நமஹ, கஷ்டநாசகர ஔஷதாதனமா, கஷ்டங்கள் விலகி போகணும். அடுத்து கல்யாணம் நாமேனமா கல்யாணம் நடக்கணும். அடுத்து சத்சந்தான வரப்பிரதாயனமா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இது மாதிரி நம்மளுக்கு என்ன வேணும், நம்மளெல்லாம் என்ன நம்மளுக்கு என்ன வேணும், நம்மளை விட்டு என்னென்ன போகணுங்கிறதெல்லாம் அந்த சகஸ்ரநாமத்தில் வச்சுருக்காரு. அதாவது ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் கூட நீங்கள் சாயிட்ட வந்துட்டீங்கன்னா அது கூட வச்சுருக்காரு. ஜோதிட சாஸ்திர ரகசியாய நமஹா, அந்த ஜாதகத்துல ஒரு ரகசியம் இருக்கு, அது நீ என்கிட்ட வா, நான் அதையும் சரி பண்றேன் அப்படிங்கிறார். அது மாதிரி இந்த கலியுகத்திலே இந்த கஷ்டங்கள் போக்குறதுக்கு இந்த துணியை ஏற்றிருக்காரு. இதுல துணி பூஜை நவதானியங்கள், மட்டை தேங்காய், தேன், நெய் இதை வச்சு கர்மாவை நம்மளுடைய அந்த கர்ம வினைகளை அவர் வாங்கி கொண்டு உதி எனும் பிரசாதத்தை மருந்தா கொடுக்கிறார். விதியை சதி செய்தாலும் அதையும் உதி சரி செய்யும். எல்லாம் துணி பூஜை பண்ணுங்க, முடிஞ்சவங்க மட்டை தேங்காய் போடுங்க, பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூரணம். ஜெய் சாய்ராம்.
ரொம்ப சந்தோஷம். இது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க சார்.
இது அம்ப சென்னை அம்பத்தூர் ராகவேந்திரா தெரு வெங்கடேஸ்வர நகரில் நூற்றி எட்டு கலசங்களுடன் எழுந்திருக்கக்கூடிய ஞான சாய்பாபா ஆலயம். இது பசு டெய்லி வந்து இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய இடம், கர்மாவை போக்கக்கூடிய இடம். அதான் கர்மானாலே இந்த துணின்னா கூட பசு மூலமாக தான் அந்த கங்கையை பிடிச்சிட்டு நம்ம போகணுமா, வாழை பிடிச்சிட்டு. அதனால் அந்த பசுவை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய இந்த இடம்.
ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி. சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
நீங்கள் இப்போ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அது அம்பத்தூரில் இருக்கக்கூடிய ஞான சாய்பாபா கோயில் அழகாக இருந்தது இல்லையா? ஸோ மறக்க வேண்டாம். செப்டம்பர் பதினொன்றாம் தேதி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வராகி ஹோமம் வச்சிருக்கோம். அவள் கண் திருஷ்டி, பகைவர்களை வெல்லக்கூடியது, வராக்கடன், அதே மாதிரி சௌபாகியங்களை கொடுக்கக்கூடியவள், இதுவரைக்கும் நடந்த தடைகளை எல்லாம் போக்கி அதை உடைத்து நமக்கு நற்பலன்களை தரக்கூடியவள் லோக மாதா. அவளுக்கான ஹோமம் தான் நடக்க இருக்கு. குடும்பத்துக்கே சேர்ந்து ஆயிரத்தி இருபத்தி இரண்டு ரூபாய் தான் சங்கல்ப தட்சிணை. ஸோ எல்லாரும் கலந்துக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். பல டிவோட்டிஸ் நம்ம ஆளுகளே வரேன்னு சொல்லியிருக்கா. எனக்கே பரிபூர்ணமாக எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைக்கட்டும். அதுவும் நம்ம துவாரகமாயில வச்சு நடக்கிறதுனா சும்மாவா? எவ்வளோ மேஜிக் மூமெண்ட்ஸ் இங்கே நடந்திருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பல சம்பவங்கள், பல அதிசயங்கள் இந்த கூரைக்கு கீழே தான் நடந்திருக்கு. அதே கூரைக்கு கீழே மகாவாராகி யாகம் நடக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஆக்சுவலாக பல பூஜைகள், பல சம்பவங்களை வந்து சொல்லக்கூடிய, சாட்சி சொல்லக்கூடிய இடம் இது. ஒவ்வொரு செங்கலுக்கும் தெரியும் இங்க என்ன நடந்துட்டு இருக்குங்கிற மாதிரி. ஏன்னா அவர் பரிபூர்ணமா அனுகிரகம் பண்ணக்கூடிய இடம் இது. குருவினுடைய திருவருள் இருந்ததுன்னா நடக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமா நடக்கும்னு சொல்லுவா. ஸோ கலந்துக்க முடியறவா நேரம் வாங்கோ, கலந்துக்குங்கோ. நீங்களே சங்கல்பம் பண்ணி நீங்க யாகத்துல பங்கெடுத்துக்கலாம். அடுத்ததாக வர முடியலமா, என்னம்மா பண்றது, எனக்கு வயசாயிடுத்து அப்படின்னு சொல்றவாளா இருந்தா உங்களுடைய குடும்ப ந மெம்பர்ஸோட பேரு, கோத்திரம், அவளோட நட்சத்திரம் எல்லாம் எழுதி அனுப்பிட்டு சங்கல்ப தட்சிணை கீழே தெரியற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அனுப்பி வச்சுடுங்கோ. ஆட்டோமேட்டிக்காக நடக்க முடியாத, இதுவரைக்கும் நடக்குமா நடக்காதான்னு சந்தேகப்படக்கூடிய காரியங்கள் எல்லாம் சடார் சடார்னு நடந்துரும். எப்படி இருந்தாலும் ஆகஸ்ட் முப்பதுக்கு மேலே கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. அதை நீங்கள் ப்ரீவியஸ் பதிவில் பார்த்துருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கிரக நிலையில புனர்பூசத்துல முதல் பாதத்திலிருந்து குரு ரெண்டாம் பாதத்துக்கு மாறுறார். எப்பவுமே ஒரு கிரகநிலை மாறும்போது அதற்கான பலாபலன்களும் எல்லா ராசிகளுக்கும் மாறுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ எல்லாரும் கலந்துண்டு இன்புற்று வாழணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஆக்கிரகம். எல்லாருடைய கோரிக்கைகளும் நடக்கணும். ஒவ்வொருத்தரும் பாபாவுக்கு சாட்சியாக வந்து சொல்லணும். அவாவா ஒவ்வொருத்தர் சொல்லும்போது நான் அதுதான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால நீங்க எல்லாரும் சாட்சியாக மாறணும். உங்களுடைய எல்லா சந்தோஷங்களும் நிலைத்திருக்கணுங்கிறது தான் ஆசை. தொடர்ந்து இணைந்திருங்கள். babavumnaanum மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.